உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் எட்நூறு கோடி மக்கள்களுள் பதினைந்து கோடி மக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கும் உலகம் முழுதும் உறவி பொருளாதாரத்திலும் அரசியலிலும் பண்பாட்டிலும் தன்னை முழுமையாக வீர தமிழர்களாக இன்று வரை தக்க வைத்துக் கொண்டிருக்கும் அத்துணை தமிழர்களுக்கும் என்னுடைய இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை கூறி என் தலைப்பிற்குள் நுழைகிறேன். தாருங்கள் தங்கள் காதுகளை. இங்கு நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம். நமது மீசை கவி பாரதி உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்றார். அதில் கூட உழவைத்தான் அவர் முதலில் வைத்தார். திருவள்ளுவர் அதற்கும் ஒரு படி மேலாக உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர் என பாடினார். சர்தார் வல்லபாய் பட்டேல் ஒரு முறை அந்நிய தேசத்திற்கு சென்றிருந்த போது அவரிடம் பலர் கேட்டனர், உங்கள் கல்ச்சர் என்ன என்று. அதற்கு அவர் சற்று நிமிடங்கள் கூட தாமதிக்காமல் ஒரு பதில் சொன்னார். என்னவென்றால், எங்கள் கல்ச்சர் அக்ரிகல்ச்சர் என்று. அதை கேட்டவுடன் எனக்கு புல்லரித்து போய்விட்டது. இந்தியாவின் முதுகெலும்பு விவசாயம் என்றார் அண்ணல் காந்தியடிகள். ஆனால் இன்று கிராமப்புற மக்கள் தம் உழவு தொழிலை விட்டுவிட்டு நகர்ப்புற வாழ்வை நோக்கி அதிகமாக மக்கள் நகர்வதால் உணவு உற்பத்தியில் வீழ்ச்சி கண்டு வருகிறோம் நாம். உலகத்தில் உள்ள ஒவ்வொரு உயிர்களுக்கும் பசி என்ற உணர்வு இருக்கும் வரை உழவு தொழில் என்றும் அழியாது. உழவு தொழில் செய்பவர்கள் சேற்றில் கால் வைத்தால்தான் நாம் அனைவரும் சோற்றில் கை வைக்க முடியும் என்பது யாராலும் மறுக்க முடியாத உண்மை. அதனால் உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம். உழவு தொழிலால் பல உயிரினங்களுக்கு வாழ்விடத்தையும் உணவையும் வழங்குகிறது. அதனால் உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம். உழவு தொழில் ஒரு நாட்டை உணவு உற்பத்தியில் வளம் பெறச் செய்கிறது. அதனால் உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம். நடுவர் அவர்களே, நாம் உண்ணும் உணவை நாமே உற்பத்தி செய்து கொள்ள வேண்டும் என்றால் எத்தனை பேரால் மூன்று வேளை சாப்பிட முடியும் என்பதை உணர்ந்து உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம். உழவு நம் பண்பாடு, நமக்கு அது தருமை சாப்பாடு. துரித உணவு என்ற கூப்பாடு துக்கத்தை தருமை பிற்பாடு. இனிப்பான செங்கரும்பையும் இவன் தான் விளைவித்தான். இனிக்கவில்லை இவன் வாழ்வு, இருந்தாலும் உழைக்கின்றான். திங்கள் மூன்றிற்கும் தினந்தோறும் நீர் விட்டு மங்கள மஞ்சளையும் மனதார தருகின்றான். உரக்க குரல் கொடுப்போம், உழவுக்கும் துணை நிற்போம். உணவை தொடும்போது உழவுக்கும் தொழிலுக்கும் நன்றி சொல்வோம். படித்தால் தான் வேலை, படித்தால் தான் வேலை என்று கை நிறைய சம்பாதிக்க படித்தால் தான் வேலை என்று சொல்லித்தரும் சமூகம் விதைத்தால் தான் சோறு என்று சொல்லிக் கொடுக்க மறந்துவிட்டது. அதனால்தான் உழவு தொழில் அழிந்து கொண்டே போகிறது. அடுத்த தலைமுறைக்கு உழவு தொழிலின் மேன்மையை கற்றுக் கொடுத்து உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம். வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.